Hi friends, welcome to Karthik King Motors. இன்றைக்கி நம்ம வியூவர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ப்ரீஸா வண்டி வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ப்ரீஸால ஒரு டீசல் வண்டிங்க, ஒரு அப் டு டேட் சர்வீஸ் ரெக்கார்டோட ஒரு குவாலிட்டியான கார் கிடைச்சிச்சுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு விடிஐ ஆப்ஷனலுங்க. அப் டு டேட் சர்வீஸ் ரெக்கார்டோட எல்லாம் ஃபுல்லாகவே இருக்கும். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனுங்க. ஒரு ஃபேன்சி நம்பருங்க. வாங்க வண்டி ஒரு ஓவராலாக வியூ பார்த்துடலாங்க. வண்டி பார்த்துட்டிங்கன்னா எந்த விதமான ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே இல்லை. குட் குவாலிட்டியாகவே இருக்குங்க. எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாதுங்க. டயர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர்ஸ் எல்லாம் பார்த்துடலாங்க. இன்டீரியர் பாருங்கள், ஒரு குவாலிட்டியாகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. ஏர் பேக் ஃபீச்சர்ஸ் வந்துருங்க. ஏபிஎஸும் வந்துருங்க உங்களுக்கு. இதில் மோட்டரைஸ்டு சைட் மிரர்ஸ் வந்துருங்க உங்களுக்கு. இதில் லெக் ரூம் பாருங்க, நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குங்க. பூட் ஸ்பேஸ் பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப நல்லாவே கொடுத்துருப்பாங்க. லக்கேஜ் மேக்ஸிமம் வச்சுக்கலாங்க. ஸ்டெப்னி டயர் பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனாக தான் இருக்குங்க. டூல்ஸ் எல்லாமே அவைலபிள் தாங்க. வண்டியோட லெஃப்ட் சைட் வியூ பாருங்கள், செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க வண்டி. இந்த வண்டிக்கு மைலேஜ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ப்ளஸ் கன்ஃபார்மாக கிடைக்குங்க. இன்ஜின் ரூம் பாருங்கள். இது ஆக்சுவலாக இது வந்து இப்போ ஒரு டீசல் வண்டினா சொல்ல முடியாது, பெட்ரோல் வண்டி மாதிரியே தாங்க இருக்கும். ஏன்னா மெயின்டெனன்ஸ் நீட்டாக பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர்ஷிப் நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பேட்டரி பார்த்துட்டிங்கன்னா நியூ பேட்டரி தான் போட்டிருக்குங்க. ரீசென்ட்லி சர்வீஸ் பண்ணுங்காட்டி உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. இந்த வண்டி வந்து இப்போ நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி காட்ட போகிறேன், நீங்கள் பாருங்கள். வண்டி இப்போ ரைஸ் பண்ணி காட்ட போகிறேன் பாருங்கள். இருக்கா டீகம்போஸ்லாம் எதுவுமே ஆகலைங்க. ஆயில் எதுவும் தெறிக்கவும் இல்லை, சூப்பராகவே இருக்குது பாருங்க. நம்ம வண்டி பார்த்துட்டிங்கன்னா மாருதி விட்டாரா ப்ரீஸாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு விடிஐ டீசல் வண்டிங்க. விடிஐ ஆப்ஷனில் டீசல் வண்டிங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. நம்பர் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி நம்பர் தாங்க இது. இன்சூரன்ஸ் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் வரைக்கும் ஃபுல் இன்சூரன்ஸ் இருக்குங்க. லோன் ஏதோ போகணும் உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துக்கலாங்க. எல்லாமே டயர்ஸும் எல்லாமே குட் கண்டிஷனில் தான் இருக்குங்க. இந்த வண்டி பார்த்துட்டீங்கன்னா கிலோமீட்டர் ஃப்ரம் ஃபர்ஸ்ட் கிலோமீட்டர்லேருந்து இப்போ இப்போ வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. Up to date proper service bills எல்லாமே அவைலபிள் தாங்க. ஒரு குவாலிட்டியான காருங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் கேட்குறேங்க. நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாகவே பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் கம்பேரிட்டிவே பார்த்துக்கலாங்க. ஒரு ரீசனபிள் ப்ரைஸ் தான் நம்ம எப்பவுமே சொல்லுவோங்க. பெஸ்ட் ப்ரைஸாகவே நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்க. இந்த வண்டி இப்போ நிறைய பேர் வந்து வெளியூர்லேருந்து கூப்பிட்றீங்க, அதாவது நம்மளுக்கு வந்து லோன் தேவைப்படுதுன்னு சொல்கிறீங்க. அது அது நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னாங்க, நேரில் வந்து வண்டி பாருங்கள், உங்களுக்கு ஓகே திருப்தினா டோக்கன் அட்வான்ஸ் கொடுங்க, லோன் கண்டிப்பாக நான் மூவ் பண்ணி கொடுத்துறேன். நீங்கள் அங்கேருந்தே ஜிபே பண்ணுறேன், நீங்கள் லோன் மூவ் பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அது நல்லா இருக்காதுங்க. வண்டி நேரில் வந்து பார்க்குறேன், நான் வீடியோலேயே எல்லாமே காமிச்சிடுறேன், அதே திருப்தியும் தான் நீங்கள் சொல்கிறீங்க. இருந்தாலும் நேரில் வந்து வண்டி பார்த்துட்டீங்கன்னா எங்களுக்கு ஒரு திருப்திங்க. பார்த்துட்டு ஓகே டோக்கன் அட்வான்ஸ் போட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துறோம். உறுதியாக எங்கேருந்து வந்தாலும் நான் லோன், தமிழ்நாட்டில் எந்த இடத்துலேருந்து வந்தாலும் கண்டிப்பாக நான் லோன் பண்ணி கொடுத்துறேங்க. இந்த வண்டி பார்க்கணும் கோவை மாவட்டம் சூலூர் வரணுங்க. கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். Thank you friends.